மறந்து விடாதீர்கள் விவசாய பெருங்குடி மக்களே, மறந்து இருந்து விடாதீர்கள். வருகின்ற சனிக்கிழமை மாலை நாலு மணி அளவில் சமூக நீதி போராளி ச Ramadoss ஐயா உரையாற்றுகிறார், அன்புமணி ஐயா உரையாற்றுகிறார். மாபெரும் மாநாட்டில் கலந்து கொண்டு மக்கள் காவலர், மனிதநேய பற்றாளர், சமூக நீதி போராளி, பாட்டாளிகளின் கூட்டாளி, விவசாயிகளின் விடிவெள்ளி மருத்துவர் ஐயா உரையாற்றுகிறார், மருத்துவர் சின்னையா உரையாற்றுகிறார். அது சமயம் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்பித்து தரும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மறந்து விடாதீர்கள் விவசாய பெருங்குடி மக்களை, மறந்து இருந்து விடாதீர்கள். வருகின்ற சனிக்கிழமை மாலை நாலு மணி அளவில் மாநாட்டில் கலந்து கொண்டு மக்கள் காவலர் சிறப்புரையாற்றுகிறார், விவசாயிகளின் விடிவெள்ளி பேசுகிறார். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் சின்னையா அன்புமணி கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். அது சமயம் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு மாநாட்டை சிறப்பித்து தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மறந்து விடாதீர்கள் உழவர் பெருங்குடி மக்களே. உழவனே உலகு, உழவனே கடவுள். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, மறந்து விடாதீர்கள். உழவன் இல்லை என்றால் உலகமே இல்லை. எறும்பு முதல் யானை வரை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளுக்கு படி அளக்கக்கூடிய பரம கர்த்தா விவசாயி. அவன் இல்லை என்றால் உலகமே இயங்காது. உறவுகளே, மறந்து விடாதீர்கள். வரும் சனிக்கிழமை மாலை நாலு மணி அளவில்.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, திருவண்ணாமலையில் நடைபெறுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகின்ற விவசாயிகள் மாநாடு எப்படி நடக்கிறது, அந்த மாநாட்டு பந்தல் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி பார்வையிடுவதற்காக வந்தோம். இங்கே நாங்கள் எதிர்பாராத விதமாக தனி ஒரு மனிதனாக ஒரு விவசாயி தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் விவசாயிகளுக்கு அந்த மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்து அவர் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த அந்த இருசக்கர வாகனத்தை பார்த்தோம். அவரிடம் ஒரு இரண்டு கேள்விகளை கேட்கிறோம். ஐயா, உங்கள் பேர் என்ன? உங் உங்கள் ஊர் எது? நீங்கள் ஒரு விவசாயியா? உங்களுக்கு தனியாக இப்படி ஒரு பிரச்சாரம் பண்ணணும், இந்த விவசாயிகள் மாநாட்டுக்கு ஆதரவு திரட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்படி ஏற்பட்டது?
சி லோகநாதன் என்னுடைய பேர். வடாண்டாப்பட்டு கிராமம், துரிஞ்சாபுரம் ஒன்றியம், thiruvannamalai மாவட்டம் தெற்கு. நான் அடிப்படையில் ஒரு விவசாயி. தாத்தா விவசாயி, அப்பா விவசாயி, நானும் விவசாயி. விவசாயிங்க எப்பயுமே அப்பா ஐயா சொல்லுவார், மருத்துவர் ஐயா சொல்லுவார், விவசாயத்திலே இருக்காதிங்க, வியாபாரம் பண்ணுங்கன்னு சொல்லுவார். விவசாயத்தில் ஒன்றும் கிடையாது, கடனாளியாக தான் ஆகணும். இன்றைக்கி விவசாய நிலை இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அந்த மழையில் ரொம்ப ரொம்ப நாஸ்தி ஆகி போச்சு. விவசாயிகள்லாம் கண்ணீர் விட்றான், கதறான். அந்த விவசாயிகளுக்காக ஐயா ஒரு மாநாடு சொல்லிக்கிறார் இல்லையா, அது என்ன ராவெல்லாம் பெரட்டி உருட்டி எடுத்துச்சு. இந்த மாநாட்டுக்கு நம்மளுடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு யோசனை பண்ணும்போது தான் இந்த வண்டிலாம் தயார் பண்ணி மைக் செட்லாம் வாங்கி அமைச்சு ஒரு வாரமாக பரப்புரை பண்ணியிருக்கிறேன் ஐயா.
இப்போ நீங்கள் வந்து இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை பண்ணுறதுக்கு, இதுக்கான பிரச்சாரத்தை பண்ணுறதுக்கு, இதுக்கான வந்து இந்த மைக்கு, இந்த உபகரணங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
ஒரு பதினஞ்சாயிரம் செலவாச்சு ஐயா. சொந்த கை காசு போட்டு இந்த மாநாட்டு பரப்புரை பண்ணணுமே, அடித்தட்டு மக்கள்கிட்ட கொண்டு போகணும், விவசாயிங்கிட்ட கொண்டு போகணும். அது பேசு பொருளாக மாறினா தான் மக்கள் மாநாட்டுக்கு வருவாங்க. ஐயா கலந்துக்கிற மாநாடு வெற்றி அடையணும். அதுக்காக இந்த மாநாட்டு மாநாட்டுடைய விளம்பரத்தை பரப்புரையை ஒரு வார காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். காலையில் ஆறு ஏழு மணிக்கெலாம் வெளியே வந்துடுவேன். சாயந்தரம் ஒரு ஒம்பது பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு போவேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கிராமங்களுக்கும் மக்களுக்கும் சொல்லிக்கின்னு ம பரப்புரை பண்ணிக்கிறேன் ஐயா. நான்
இது வரைக்கும் எத்தனை கிராமத்துக்கு போயிருப்பீங்க?
இது வரைக்கும் ஒரு இருபது கிராமங்கள் போயிருக்கிறேன் ஐயா. டவுனு நகரத்தை சுற்றி சுற்றி வந்துங்கிறேன் ஐயா.
உங்களுக்கு வரவேற்பு எப்படி இருக்குது?
வரவேற்பு அருமையாக இருக்குது. நிறையா என்னென்னு கேட்குறாங்க. அப்புறம் இந்த பேச்சு கேட்டுட்டு ஆ அப்படியா ஐயா வராரா, நான் கூட வந்து வந்துடுறேன்றாங்க. அவங்க நல்ல உபசரிப்பு, நல்லா வணக்கமாக பேசுகிறாங்க. அடித்தட்டு மக்களுக்கு போய் சேருது.
விவசாயிகளுக்கு நீங்கள் தான் சொல்ல விரும்புகிறீங்களா?
விவசாயிங்க வந்து ஐயா மாநாட்டை கண்டு அந்த மாநாட்டில் ஐயா என்ன பேசுகிறன்றதை விவசாயிங்க காது கொடுத்து கேட்கணும். அதனால் நிறைய திரளாக வந்து இந்த மாநாட்டை வெற்றியடை செய்யணும். விவசாயிங்க ஐயா பேச்சு கேட்டால் தான், வேறு யார் பேச்சும் கேட்டாலும் யாரும் வாழ வைக்க மாட்டான். ஐயா ஒருத்தர் தான் காக்கிற கடவுள். அவர் ஒருத்தர் தான் நமக்கான ஒரு விவசாயிகள் அனைத்துமா உலகத்துக்கானவர் அவர் தான். எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆனவர் அவர் தான். ஐயா ஒருத்தர் தான், ஒருவர் தான். அவர் பார்த்ததிலிருந்து முப்பது நாற்பது வருட காலம் காலமாக அவர் நினைப்பு தான் எனக்கு. ஐயா தான் தெய்வமாக வணங்குறேன். இந்திய அளவில் யாரும் செய்யாத பணியை மருத்துவர் ஐயா வேளாண்மைக்காக விவசாயத்துக்காக மாநாடு நடத்துகிறாரு, பட்ஜெட் போடுறாரு. தமிழ்நாடு அளவுலேயும் யாரும் பண்ணுறது கிடையாது. ஐயா ஒருத்தர் தான் விவசாயிகளுக்காக மாநாடு நடத்துகிறாரு. அவர் தான் எல்லாருக்கும் மாணவர்.
என்ன படிச்சிருக்கீங்க?
அந்த நாளில் ஐயா நான் ஒரு பத்தாம் கிளாஸ் தான் படித்தேன். பத்தாம் வகுப்பு தான், விவசாயம்தான்.
உங்களுடைய பிரச்சாரம் வெற்றி பெற நாங்கள் வாழ்த்துகிறோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.